ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோ நம்ம தைராய்டு டிஸார்டர்ஸோட ட்ரீட்மெண்ட் அண்ட் அதோட தேவையான டயட் பற்றி பார்க்க போகிறோம்.
ட்ரீட்மெண்ட் வைஸ் பார்த்தோன்னா, தைராய்டு சுரப்பி வந்து அதுக்கு சப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. வெளியே இருந்து ஹார்மோன்ஸ் கொடுத்துருவாங்க லெவல்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. பட் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் பேலன்ஸ் பண்ணாமல் நம்ம வந்து தைராய்டு கிளாண்ட், தைராய்டு சுரப்பியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி, அதை தூண்டி விடுற மாதிரி மெடிசன்ஸ் கொடுப்போம். ஸோ அது அதோட ஹார்மோன்ஸ் தானாக அதுவே ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி, அதோட உற்பத்தி அதுவே தானாக ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மெடிசன் மட்டும் வேலை செய்கிறத விட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் பண்ணிட்டோன்னா தைராய்டு டிஸார்டர்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாக மேனேஜ் பண்ணலாம். அது என்னெல்லாம் சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீப் கரெக்டாக இருக்கணும், ஈட்டிங் ஹேபிட்ஸ் கரெக்டாக இருக்கணும், சுகர் வந்து குறைவாக சாப்பிட்ணும், ஒயிட் சுகர், சுகரோட என்ன ஃபார்ம்லேயும் இருந்தாலும் சரி அது வந்து குறைவாக சாப்பிட்ணும். அப்புறம் இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸு கரெக்டாக எடுத்துக்கணும், அந்த காய்கறிகள், கிரெயின்ஸ் எல்லாமே. அதே போல் அதே சமயத்தில் இந்த பிரெட் ஐட்டம்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிடணும். அந்த ரீஃபைன்டு திங்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். ஹைப்போதைராய்டில் எதுக்கு வந்து எடை அதிகரிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய வந்து கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்காது, பட்டு தண்ணி வந்து நம்ம உடம்புல அங்கங்கே மசில்ஸில் அதெல்லாம் கொஞ்சம் தங்கி இருக்கும், வாட்டர் ரிட்டென்ஷன் இருக்கும். அதனால தான் வந்து வெயிட் கெயின் இருக்குது ஹைப்போதைராய்டிசமில். பட் இந்த வெயிட் கெயின் வந்து நம்ம உடம்புல இருக்கிற வெயிட் 100%இல் ஒரு 15% தான் வந்து இந்த ஹைப்போதைராய்டிசம்காக இருக்கிற வெயிட் கெயின். மீதி வந்து நம்மளோட என்ன ஃபேட் இருக்குதோ அதுதான். ஸோ நிறைய பேர் வந்து ஹைப்போதைராய்டிசம் தான் வெயிட்டு குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்போதைராய்டிசம் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா உங்களோட 10% 15% வெயிட்டு குறைஞ்சிரும். தைராய்டுனால என்ன வெயிட் ஏறுதோ அது கண்டிப்பாக குறைஞ்சிரும். மீதி வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறீங்களா, நீங்கள் ப்ராப்பர் டயட்டு எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். தைராய்டு பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் ஃபுட்டு எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க கேபேஜ் எடுக்கக்கூடாது, முட்டைக்கோஸ் எடுக்கக்கூடாது, ப்ராக்கலி எடுக்கக்கூடாது, காலிஃப்ளவர் எடுக்கக்கூடாது, சோள கார்ன் எடுக்கக்கூடாது, சோயா பீன்ஸ் எடுக்கக்கூடாது. பட் இதெல்லாம் எடுக்கலாம், ப்ரொவைடட் நீங்கள் கரெக்டாக குக் பண்ணுறீங்க, நல்லா பாயில் பண்ணுறீங்க, நல்லா பிளான்ச்சிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த ஃபுட்ஸ் வந்து தாராளமாக உங்கள் டயட்டில் சேர்த்துக்கலாம். பட் குவான்டிட்டி வந்து மிதமான ஒரு அளவில் எடுக்கணும். Moderation is the key. எப்போவுமே வந்து ஜாஸ்தியாக எடுத்திங்கன்னா இந்த ஃபுட் சப்ஸ்டன்சஸில் தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து அதோட அப்சார்ப்ஷன் குறைக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்குது. ஸோ தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து அப்சார்ப் ஆகலைன்னா நேச்சுரலி அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ இந்த ஃபுட்ஸ் வந்து ஹைப்போதைராய்டு பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ஃபுட்ஸ் வந்து மாட்ரேட் குவான்டிட்டியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். அதே வந்து இந்த ஃபுட்ஸ் நீங்கள் ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த டயட்லாம் பெஸ்ட்டு சூட்டடு.
என்னென்ன குக்கிங் ஆயில் வந்து தைராய்டுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், பட்டரு, கீ, இது வந்து தைராய்டுக்கு பெஸ்ட்டு. அதை தவிர்த்து கிரவுண்ட்நட் ஆயிலு, அப்புறம் அந்த ரைஸ் பிரான் ஆயில், அதெல்லாம் வந்து நீங்கள் மாட்ரேஷனில் எடுத்தால் நல்லது. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.